முண்டியம்பாக்கம் செஞ்சி செம்மேடு ஆலைகளின் கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் பேரவைக் கூட்டம் அதன் தலைவர் பாண்டியன் தலைமையில் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இதில் பிழி திறனை காரணம் காட்டாமல் அனைத்து கரும்புகளுக்கும் டன் ஒன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
எங்களுக்கு கரும்பு பயிரிலே மற்ற பயிர்களை பார்க்கின்ற போது மிகவும் குறைந்த, மிக மிக குறைந்த லாபம் கூட சொல்ல முடியாது, செலவுக்கு சமமாகத்தான் அந்த பணம் எங்களுக்கு கிடைக்கின்றது. எனவேதான் இந்த விலை எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது என்று மத்திய மாநில அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாடு நிலத்தரகர்கள் சங்கத்தின் மாவட்ட அளவிலான ஆலோசனைக் கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. இதில் நில வழிகாட்டு மதிப்பை விட அதிக தொகையை செலுத்துமாறு பத்திரப்பதிவு அலுவலர்கள் வலியுறுத்தி பெறுவதாக புகார் தெரிவிக்கப்பட்டது.
நிலத்தரகர்களுக்கு கூலி கொடுப்பதிலும் மிக சிரமப்படுகிறார் பொதுமக்கள். எனவே தமிழக அரசு அவ்வப்போது ஒரு சில பத்திரப்பதிவு அலுவலர்களால் கைட்லைன் வேல்யூ நில வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்படுகிறார்கள். அதை உயர்த்தாமல் தடுக்க வேண்டும்.
இந்திய பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மண்டல அளவிலான ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டு கோவில்பட்டி நாடார் பள்ளி மாணவர்களிடம் வசூல் செய்த கட்டணத்தை திருப்பித் தர வலியுறுத்தியும் ஆசிரியர்களின் வருமான வரி கணக்கில் முறைகேடு செய்த நபர்களை கண்டறிந்து தண்டனை பெற்றுத்தர வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பினர்.
தவறு செய்த நிர்வாகத்திற்கே மீண்டும் நிர்வாகிகளாக அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த நிர்வாகத்தை ரத்து செய்துவிட்டு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை, சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது அந்த பணத்தை திரும்ப பெற்று ஆசிரியர்களுடைய வருமான வரி கணக்கிலே வரவு வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
தமிழகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விழா வரும் பத்தாம் தேதி கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதையொட்டி திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் பக்தர்களுக்கு வழங்குவதற்காக மூன்றாயிரம் கிலோ சர்க்கரை, ஆயிரத்து ஐநூறு கிலோ கடலை மாவு ஆகியவற்றைக் கொண்டு ஒரு லட்சத்து எட்டாயிரம் லட்டுகளை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
எல்லாரும் வந்து கடவுளுக்காக வந்து நாங்க எல்லாமே ரெடி பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோங்க. வருஷம் வருஷம் வருவோம். வந்து ஒரு லட்சத்து லட்டுக்கு மேலேயே இருக்குங்க நாங்க பிடிக்கிறது. எல்லாமே வந்து மூணு மணி வரையும் ஆகும். காலையில நாங்க ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சா மூணு மணி வரைக்கும் பிடிச்சிட்டு எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டு நைட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் முடிச்சுட்டு நாங்க.